ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti media channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய அன்பு வணக்கங்கள். பொறுமை, நிதானம், எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்ற கன்னிராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்துல சனி பகவானுடைய வக்ரகதியினால் ஏற்படக்கூடிய பலன்களை எடுத்து கூற இருக்கின்றேன். இந்த வக்ரகதியானது ரெண்டு வகை, அதாவது பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தை ரெண்டு பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் ஒன்று, திருக்கணித பஞ்சாங்கம் உண்டு. நான் உங்களுக்கு எடுத்து சொல்றது வந்து திருக்கணிதத்தின் அடிப்படையில் வந்து எடுத்து சொல்ல இருக்கின்றேன். ஏன்னா திருக்கணிதத்தைப்படி சனி பகவானானவர் மீனராசியில இருக்கின்றார், வாக்கியப்படி வந்து அவர் கும்பராசியில் தான் இருக்கிறார். அதனாலதான் உங்களுக்கு இந்த பலன்களை சொல்ற எந்த விதத்தில் பலன் சொல்ல போறோம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்க. நான் வந்து திருக்கணிதத்தின் அடிப்படையில் சொல்ல போறதுனால சனி பகவான் மீன ராசியில தான் இருக்கிறார் அப்படிங்கிறத வச்சுதான் உங்களுக்கு பலன்கள் சொல்ல போறேன். அவர் இந்த ஆணி மாசம் 29ஆம் தேதி, அதாவது 13/7/2025 அன்னைக்கு வக்ரகதி ஆரம்பிச்சு கார்த்திகை மாசம் 12ஆம் தேதி வரை வக்ரகதியில் தான் இருப்பார். வக்ர நிவர்த்தி பெறுறது வந்து அந்த காலகட்டங்கள் தான் நிவர்த்தி பெறுவார். அது வரை வக்ரகதியில இருப்பார். அதனால என்ன பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப, முதல்ல வந்து அந்த சனி பகவான் கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகின்றார், எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார், அதை வச்சுதான் பலன்கள் வந்து நமக்கு தெரியும். பொதுவான பலன்கள்லாம் விட்டுட்டு அவர் யாரு, அவர் நமக்கு என்ன செய்ய போறார், இதுதான் முதல் முக்கியமான விஷயம். அதன்படி பார்க்கிறப்ப இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு 5, 6 என்ற ஆதிபத்தியம் பெற்று 7ஆம் இடத்துல அமர்கிறார். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியம் பேரு. 5ஆம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம், குழந்தைகளுக்கு கிடைக்கிற விஷயம், பக்தி, அதே மாதிரி கிடைக்கக்கூடிய நன்மைகள், லாபங்கள், இது எல்லாமே வந்து 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். மங்களகரமான நிகழ்ச்சி, கோர்ட்டு கேஸு உள்ளங்க, வியாக்கியனமும் அதுதான், நிச்சயதாம்பலமும் அதுதான், காதலும் அதுதான். அப்ப இது எல்லாமே வந்து 5ஆம் பாவத்துல கன்னிராசிக்காரங்களுக்கு அடங்குது. 6ஆம் இடம் என்பது ருண ரோக சத்துருஸ்தானம், கடன், நோய், வம்பு வழக்குகள், இவை எல்லாமே வந்து 6ஆம் பாவம். இந்த ரெண்டு இடத்துக்கும் ஆதிபத்தியத்தை, ரெண்டு ஆதிபத்தியத்தை வந்து ஒருத்தர் தான் வைக்கிறார், அவர் தான் சனி பகவான். அந்த சனி பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இப்ப ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, 7ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் கன்னிராசியை பார்க்கிறார், கண்டச்சனியாக மாறுகிறார். இந்த விஷயத்துல விட்டுருங்க, ஏன்னா இது பொதுவான விஷயம். அவர் கன்னிராசியில பார்த்துட்டே தான் இருப்பாரு, அது வந்து விஷயங்கள் வேற. ஆனா இந்த ரெண்டு ஆதிபத்தியத்தை பெறுறதுனால இந்த வக்ரத்துல அவர் என்ன செய்ய போறார், அதுதான் நமக்கு தேவையான விஷயம். அந்த கணக்குப்படி பார்க்கிறப்ப முதல்ல வந்து ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய புத்திர பாவத்தை முதல் எடுத்துக்கிறோம். அந்த பூர்வ புண்ணியத்தினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முதல் குலசாமியோட அனுகிரகம் கிடைக்கும். குலசாமியை நீ தயவுசெய்து நல்லா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாத கன்னிராசி என்பவர்களுக்கெல்லாம் புத்திர பாவம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. காதல் கைகூடும். எவ்வளவு பிரச்சனை உள்ளங்க வியாக்கியானமா இருந்தாலுமே காதல் உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்குங்கிற அளவுக்கு அவங்க ஏழாம் பாவத்துல போய் சனி பகவான் உட்காரனால காதலர்கள் கணவன் மனைவியாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி யோக பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவங்கிறது பூர்வ புண்ணியம், அதாவது முன் ஜென்மத்தில் கிடைச்சக்கூடிய நன்மைகள் அனைத்துமே நமக்கு இந்த பாவத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பங்குச்சந்தை அதான் முதல் முக்கியமான விஷயம். அந்த பங்குச்சந்தை உங்களுக்கு கை கொடுத்து உதவும். லாபமான விஷயம்னு சொல்லி கேட்டீங்கன்னா சனி பகவான் புத பகவான், அதாவது கன்னிராசிக்குரிய புத பகவானுக்கு நட்பு கிரகங்கள்னால எல்லாமே நன்மையாகத்தான் நடக்கும். கன்னிராசிக்கு வந்து எந்த போல பாதிப்பும் இந்த வக்ரகதியினால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படாது. அவர் எவ்வளவுதான் வந்து கண்டசனியா பார்த்துக்கிட்டு இருந்தாலுமே இந்த வக்ரகதி உங்களுக்கு லாபத்தை தருவார். மொத்தம் 136 நாட்கள், நான் முதல் சொன்ன மாதிரி 136 நாட்களுமே உங்களுக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு சுபமாக அள்ளித்தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து அஞ்சாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் படுறப்ப 6 என்பது நம்ம முதல் சொன்ன மாதிரி கடன், நோய், வம்பு வழக்கு, வில்லங்க வியாக்கரணங்கள் எல்லாம் அந்த பாவம் ஏழாம் பாவத்துல உட்கார்ந்துருக்கனால இந்த தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுங்கள். தேவையில்லாத கடன்களை வாங்காதீங்க, தேவையில்லாத உணவுப் பொருட்களை உட்கொள்ளாதீங்க, ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறாங்க, அதாவது டென்ஷன் ஆகி அதன் மூலமாக உடலை வருத்தி அந்த மாதிரி வேலையெல்லாம் தயவு செய்து இந்த வக்ரத்தில் இருந்து செய்யாதீங்க. ஏன்னா அது வந்து ஏழாம் இடத்துல உட்கார்ந்து உங்க ராசியை பார்க்கறதுனால இது எல்லாமே 1க்கு 2ஆ மாறும். தேவையில்லாத வந்து உணவை சாப்பிட்டு அது வயிற்று வலியா மாதிரி கடைசி வந்து உடல்ல பெரிய பெரிய பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஸ்பத்திரியில இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து சின்ன நோயும் கொஞ்சம் பெரிய நோயா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால கொஞ்சம் பயப்படாதீங்க. அதை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத மட்டும் நோக்கி சொல்லுங்க. தேவையில்லாத அந்த விஷயங்கள் சொன்னோம்ல அதுல வந்து ஈடுபடாதீங்க. இந்த கடன் வாங்குறீங்க, அப்ப இது வாங்கணும்னு நினைச்சு வாங்குறதை விட இது வாங்கினா நமக்கு என்ன லாப நஷ்டம் கிடைக்க போகுதுங்கிறத அறிஞ்சு வாங்கினீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய லோன் தரேன் லோன் தரேன்ல நிறைய விளம்பரங்கள்லாம் நீங்க வரும் பார்த்துருப்பீங்க. அதனால அதெல்லாம் நமக்கு கிடைக்குதுங்கிறதுக்காக வாங்குனீங்கன்னா பின்னாடி நிறைய பிரச்சனையை சந்திப்பீங்க இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு. ஏன்னா வக்ரத்துல இருந்து அவர் பார்க்கறது வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு கடன்ல பிரச்சனை கொடுக்கும், நோயில் பிரச்சனையை கொடுக்கும், தேவையில்லாம யாருக்கும் வந்து ஜாமீன் போடாதீங்க, அது வம்பு வழக்குல வந்து மாட்டிக்கும். அது மாதிரி கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்குற பார்த்தீங்கன்னா சில நேரங்கள் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கூட கொடுக்கும். அதனால இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு 5 ஆதிபத்தியம் 6 ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்து பார்க்கறது நன்மையை செய்வார்.
அப்ப நன்மையை செய்யறதை கரெக்டா பயன்படுத்திங்கன்னா நன்மை செய்வார். இல்லைன்னா நம்ம முதல் சொன்ன மாதிரி கடன் நோய் வம்பு வழக்குகள் உங்களுக்கு கழுத்தை பிடிச்சிடும். சரி, இதுல இந்த வக்ரத்திலே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் வந்து அந்த ஐப்பசி மாசம் முழுவதுமே அதிசாரம் பெற்று மிதுன ராசியில இருந்து லாபஸ்தானம் சொல்லக்கூடிய கடகராசிக்கு உச்சத்துக்கு வர்றார். அப்ப அந்த உச்சத்துக்கு வரும்போது உங்களுக்கு பாத்தீங்கன்னா தாய் வழி உறவுகளால் நன்மைகள் கிடைக்கும், மனைவியால் லாபங்கள் கிடைக்கும், கணவன் மனைவி உறவில் நல்ல பலம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் உதவக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. இறை பலம் உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது எல்லாம் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வக்ரகதியினாலும் இந்த குருவின் அதிசாரத்தினாலும் லாபங்கள் கிடைக்கும். அதனால இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த பெயர்ச்சி, இந்த வக்ரம் வந்து நல்ல பலன்களை சுபமாக தர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை பயன்படுத்திங்க, நல்ல லாபங்கள் நிச்சயமாக கிடைக்கும். இனிய நல்வாழ்த்துக்கள்.